அம்மா அப்பா வாங்கப்பா.
நான் ஒன்னும் உன்னை பார்க்க வரலடா.
அப்பா ஏன்பா வேற யாரையாவது பார்க்க வந்தீங்களா? அதானப்பா என்னதானே பார்க்க வந்தீங்க, உண்மையா சொல்லுங்க.
இல்லையே, உன்னெல்லாம் யார் பார்க்க வருவா முதல்ல?
சரி, யாரை பார்க்க வந்தீங்க?
நாங்க யாரையும் பார்க்க வந்திருப்போம். ஆமா தர பொங்கல் சாப்பிட வரல எங்க வீட்டுக்கு?
அதான் நீங்களே இங்க கொடுத்து விட்டீங்களே, அப்புறம் எதுக்கு நான் அங்க வந்துட்டு?
இல்லையே, நான் எதையும் கொடுக்கலையே.
உங்ககிட்ட இவ்வளவு வருஷமா இருக்கே பொங்கல் வைக்கும் போதெல்லாம் எனக்கு தெரியாது உங்க பொங்கல். அதானே எங்களுக்கு தெரியாது உங்க பொங்கல்.
அது உங்களுக்குன்னு கொடுத்துடல, இங்க இருக்கவங்களுக்குன்னு கொடுத்து விட்டேன்.
ஆ நல்லா சொல்லுங்க.
ஆ வாங்க உள்ளார வாங்க, உட்காருங்க. என்னம்மா வந்தவங்கள நிக்க வச்சு பேசிட்டு இருக்க?
உட்கார சொன்னதுக்கு உட்கார்ல அத்தை.
அட உட்காருங்க, இருக்கட்டும். பொண்ணை பார்க்க தான் வந்தோம், அதான் வந்தோம்.
இப்பதான் என்ன பார்க்க வரல நீங்க?
உன்கிட்ட கொஞ்சம் விளையாடலாம் தான்.
அப்பா சாரிப்பா, நான் தெரியாம தான் பண்ண, உங்களுக்கே புரியும்பா.
நீ என்ன தப்பு பண்ணியிருந்தாலும் நாங்க ஏத்துக்கணும். நாங்க தானே இது பண்ணிட்டோம், விடுடா.
ஆமாண்டா, நாங்க தான் சாரி கேட்கணும்.
அதெல்லாம் வேண்டாம் அம்மா, நீங்களும் வேண்டாம் விடுங்க. அதான் நீங்களே வந்து சேர்ந்துட்டீங்களே விடுங்க.
உன் ஃப்ரெண்டு எங்க இருக்காலோ அங்கதான் இருப்பா போல.
ஆமா அங்கதான் இருப்பேன். அது எல்லாமே இது எனக்கு தெரிஞ்ச வீடு, அப்புறம் நான் இருக்காம இருப்பேனா?
உட்காருங்க, காஃபி எடுத்துட்டு வரேன்.
இப்பதான் காஃபி சாப்பிட்டு வேணா விடுங்க.
சரி நீங்களாவது குடிங்களேன். அட வேண்டாங்க, இப்பதாங்க காஃபி குடிச்சோம். சரி இருங்க, பையனை கூப்பிட்டு வரேன். ஆ சரிங்க.
அத்தை மாமா வாங்க.
அதெல்லாம் அவங்க உள்ளார வந்துட்டாங்க.
இப்ப என்கிட்ட வாங்க போறடி.
ஐயோ அதெல்லாம் பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. உட்கார்ல, ஏன் நின்றுட்டே இருக்கீங்க?
இல்லப்பா, எங்களை மன்னிச்சிரு, நாங்க தான் தப்பு பண்ணிட்டோம்.
ஆமாப்பா, நாங்க விசாரிச்சுட்டு இது பண்ணிருக்கணும். நாங்க தான் தப்பு பண்ணிட்டோம்.
திட்டினதெல்லாம் எங்க ரெண்டு பத்தி அவங்க கிட்ட மன்னிப்பு கேளுங்க.
அதெல்லாம் பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. அது ஏதாவது ஒரு கோபத்துல இருந்திருக்கும். யாருக்கா இருந்தாலும் கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்கன்னா கோவம் இருக்கா தானே செய்யும். இல்ல நாங்களும் கொஞ்சம் விசாரிச்சிருக்கணும், விசாரிக்காம இது பண்ணிட்டோம்ல. அதான் சொல்றோம்ல, விடுங்களேன். உட்காருங்க மாமா, உட்காருங்க அத்தை.
காலேஜ் கிளம்பிட்டீங்களோ?
ஆமாமா காலேஜ் கிளம்பிட்டோம்.
இன்னைக்கும் லேட் தானா?
இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, தூங்கிட்டேன்.
இவ்வளோலாம் கொண்டு போய் விடாதீங்க மாப்பிள்ள.
அம்மா
அப்புறம் என்ன, எவ்வளோ லேட்டா இருந்திருக்கிற? அவரும் போவேன் நம்ம வேற எங்கேயாவது.
ஆஹா, வந்த உடனே உங்க மாப்பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்றதை விட்டுட்டு.
நம்ம தாராவுக்கு பிடிக்கல போல.
அப்புறம் என்ன, நான் இருக்கும்போது உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க?
அது நான் இருக்கிறேன், நான் உனக்கு சப்போர்ட் பண்றேன். டீ காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா அத்தை மாமா?
வந்ததுல இருந்து எல்லாம் ஒரே கேள்வி.
இல்ல மாப்பிள்ள, குடிச்சிட்டு தான் வந்தோம், அதனால வேணாம்.
அரை கப்பாவது குடிக்கலாமே.
அரை கப்பு நீங்க அரைஞ்சிருவேன் பாத்துக்கோங்க.
பா, நம்ம தாரா கிட்ட பேசவே முடியாது.
நீங்க தானேங்க அரை கப்பு நீங்க. அதான் ஒரு கப் எடுத்துட்டு வந்து கையில கொடுத்துட்டு ஒரு அரை விட்டுறலான்னு பார்த்தோம். என்னடி தாரா? அதானே.
மரியாதை குடுக்கறீங்களா? வா, அம்மா அப்பா வந்தோடனே கொஞ்சம் கொழுப்பு ஏறிடுச்சு போல.
ஆஹா, எனக்கு அதுக்கு முன்னாடில இருந்தே ஜாஸ்தி தான்.
சரி, காலேஜுக்கு போலாமா இல்ல வீட்லயே உட்கார போறீங்களா?
அவ்வளவுதான், மரியாதையா வாங்க போலாம். சரிம்மா நாங்க போயிட்டு வரோம். எங்க போயிடாதீங்கம்மா, இங்கே இருங்க ஈவினிங் வரைக்கும்.
சரிடா, நீ போயிட்டு வா, நான் இருக்கேன்.
நான் போயிட்டு வர வரைக்கும் எங்க போயிடக்கூடாது.
அட போக மாட்டோம்டா, போடா.
பேசாம நீ காலேஜ் லீவ் போட்டுடலாமா பர்மா?
என்கிட்ட அடி வாங்கிருவா, போயிரு.
அதாம்மா நீங்களும் இருக்கீங்க, வீட்ல லீவ் போட்டுடலாமா?
இதாங்க சொன்ன காலேஜ் போனதுக்கு அப்புறம் போலான்னு.
அம்மா
ஒழுங்கா காலேஜ்க்கு போயிட்டு வந்து பேசிக்கலாம், நீ போ.
ம் பொறாம உங்களுக்கெல்லாம் போங்க. அதானே.
ரெண்டு பேரும் இப்ப வாங்க போறீங்க, மரியாதையா வாங்க. சரி அத்தை மாமா போயிட்டு வரோம்.
ஆ சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க மாப்பிள்ள.
அப்பா அம்மா பாய். பாய்மா. பாய் பா.
சரிடா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, ஓகேவா?
ஆ சரிப்பா, பார்த்து பத்திரமா தான் போ.
எப்படி மாப்பிள்ள கார்ல போறீங்களா?
ஆமா அத்தை, கார்ல தான் போறோம்.
கார்ல தானே மாப்பிள்ள? சரி மாப்பிள்ள.
சரிடா, போயிட்டு வாங்க.
போயிட்டு வரதுக்குள்ள போயிடாதீங்க. அத்தை போயிட்டு வரேன்.
ஆ சரிடா, போயிட்டு வா.
போயிட்டு வரேம்மா.
ஆ போயிட்டு வாடா தாரா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ சரிம்மா.
பொண்ணு காலேஜ் போயிட்டாளா?
ஆ அக்கா போயிட்டா, போறனால தான் இங்க வந்தேன். ஆ ரெண்டு பேரும் காலேஜ் போயிட்டாங்களா?
ஆ போயிட்டாங்க ரெண்டு பேரும் காலேஜுக்கு.
ஆ சரிக்கா.
காஃபி ஏதாவது குடிக்கிறீங்களா?
இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம் விடுங்க.
ஒரு கப் காஃபி குடிக்கல, யாரும் காஃபி குடிக்கலனா?
இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு குடிச்சுக்கலாம் விடுங்க.
ஓ அப்படியா, சரிங்க. நீ நீ காலேஜ் போலியா?
இல்லக்கா இன்னைக்கு காலேஜ் போல. சரி கௌசி தாரா இருக்காங்களே, கௌசி என்ன ரியாக்ஷன் பண்றான்னு பார்க்கலான்னு தான் வந்தேன். பாவம் ரொம்ப அழுதுட்டு இருந்தாளா, அதான் கேட்கலான்னு வந்தேன்.
ஒரே சிரிப்பு, காலேஜ் போக மாட்டேன்னு. அதுக்கப்புறம் போயிட்டு வாடின்னு அமுச்சு விட்டோம்.
அப்புறம் என்ன பேசாத அம்மா அப்பா வந்து பேசினாங்கன்னா அவளுக்கு காலேஜ் போகணும்னு தோணுமா?
அதுதான் அதான் நான் சொன்னேன் இவர்கிட்ட, காலேஜ் போனதுக்கப்புறம் வரலான்னு. இவர் எங்கே கேட்டாரு?
சரி விடுங்க, அவ ஆசைப்பட்டா போயிட்டு வந்துருவா. நான் வேற ஆதிராவை மதியானம் போய் கூப்பிட்டு வரணும்.
ஏன் என்னாச்சு?
ஒன்னும் ஆகல, அவளும் இந்த வீட்டுக்கு வராளாம், பார்க்கணுமா இந்த வீட்டை, அதனால வராளாம்.
சரி போய் மதியானம் கூட்டிட்டு வரலாம் விடுங்க.
மதியானம் வரலன்னா நானே கிளம்பி வந்துருவேன்னு சொல்லிட்டு இருந்தா. சரி மதியானம் போய் அப்படியே சொல்லிட்டு கூப்பிட்டு வந்துடலாம். மாப்பிள்ள ஹாஸ்பிட்டல் போயிட்டாரோ?
ஆ ஆமாம்மா, ஹாஸ்பிட்டல் போயிருக்கான்.
அவர் எங்க?
அவரு வேலைக்கு போயிட்டாரு.
சீக்கிரமா போயிடுவார் போல.
இன்னைக்கு ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்ல வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஆமாம்மா, வேலை தான் முக்கியம். வேலைக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறம் கூட பார்த்துக்கலாம்.
சரி பார்த்து பத்திரமா போய்க்கோங்க, நான் போறேன்.
ஆ சரி கதிர், நீங்க போங்க. சரி பாய் கதிர் அண்ணா.
ஆ பாய்டா. சாயந்தரம் இங்கேயே நின்னுங்க, நான் வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்.
சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணுமா? மதியானம் வந்துடுறீங்களா? ஆமாண்ணா மதியானம் வாங்கண்ணா.
ஒழுங்கா சாயந்தரம் வரைக்கும் இருங்க.
ப்ளீஸ் ப்ளீஸ் மதியானம் வந்து கூட்டிட்டு போயிருங்களேன். ஆமாண்ணா ப்ளீஸ்ண்ணா.
சரி வரேன் போங்க. எனக்கு வேலையை பொறுத்த இருக்கு, நான் மதியானம் வந்தேன்னா வருவேன்.
ஆ ஓகே, இல்லாட்டினா நாங்கள் கேப் புக் பண்ணி போய்க்கிறோம்.
போறதா இருந்தா என்கிட்ட கூப்பிட்டு சொல்லிருங்க, ஓகேவா?
ஆ சரி கதிரண்ணா, பாய், போயிட்டு வாங்க.
சரி பாய்.
சரியான ஆல்ரெடி நீங்க ரெண்டு பேர் மட்டும் அந்த வீட்ல தங்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா? நீ ஊருக்கு போயிட்டு எங்களை சொல்ற? ஏ நான் மட்டும் என்ன பண்றது, திடீர்னு போயிட்டு அம்மானால தான் எல்லாமே. சரி விடு, உங்களை எப்படி ஊருக்கு போய் நல்லா ஜாலியா கொண்டாடுனியா? சூப்பர் ஜாலியா இருந்தேன்டி. ஆ நீ எங்களை விட்டுட்டு இருக்கிறது இருந்தா ஜாலியா தான் இருப்ப. ஏ என்ன இப்படி சொல்லிட்ட?
அம்மா என்ன மூஞ்சி இவ்ளோ பளிச்சு பளிச்சுன்னு இருக்கு? அம்மா என்னாச்சு நேத்து அம்மா அப்பா பேசினாங்களா? ஏதாவது சொன்னாங்களா? பேசினாங்களாவா? நீ வேற. அப்படி என்ன தாண்டி நடந்துச்சு? அம்மா இன்னைக்கு காலையில வந்து எங்க கூடயே சேர்ந்துட்டாங்க தெரியுமா? ஓ, அதான் காரணமா இந்த மூஞ்சி பளிச்சுன்னு இருக்கிறதுக்கு. எஸ் எஸ், ஒரே ஜாலி எங்களுக்கு, அதுவும் தனியா எனக்கு. அது இல்லாம இன்னைக்கு மதியானமே போயிருவோண்டி. ஏ அப்ப நானும் வந்துடுறேன். வா வா, ஜாலியா போலாம். ஆதிரா காவியாலா? ஏ தெரியலடி அவங்களா. ஏ ஆமாடி, காலையில இருந்து நான் இன்னும் போய் பார்க்கவே இல்ல. சரி விடு, அப்புறமா போய் பாத்துக்கலாம். ஏ சரி வாங்க கிளாஸ்க்கு போலாம். சூர்யா எங்க? ஏ சூர்யா கிளாஸுக்கு போறேன்னு சொல்லிட்டு போனார் இப்பதான். ஓ கிளாஸ்க்கு போயிட்டாரா, வாங்க போலாம். என்ன இன்னும் சிவாவை காணோம்? நானும் ஃபோன் அடிக்கிற ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாரு. நானும் பார்க்குற ஒன் வீக்கா அவர் சரியே இல்லையே, ஏன் எடுக்கவே மாட்டேங்கிறார் ஃபோனை? அப்படி காலேஜ் வரலன்னா காலையிலேயே ஃபோன் அடிச்சு சொல்லியிருப்பாரு. ஆனால் இன்னமும் காலேஜ் கூட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டாலும் தெரியலங்கிறாங்களே. இப்போ என்னதான் பண்றது? எதுவாக இருந்தாலும் நம்ம கிட்ட சொன்னாதானே நமக்கு தெரியும். எவ்வளோ டைம் ஃபோன் அடிக்கிற ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறார். ஃபோன் எடுத்து பதிலாவது சொல்லலாம்ல. ரிட்டன் ஃபோன் அடிச்சு பார்ப்போம்.
ஆ சொல்லு சங்கீதா.
சிவா என்னதான் பண்ணிட்டு இருக்கீங்க? காலேஜுக்கும் வரல, நான் ஃபோன் எவ்வளோ டைம் அடிக்கிறது? ஃபோனாவது எடுத்து பதில் சொல்லலாம்ல.
இல்ல சங்கீதா, இங்க முக்கியமான வேலையில இருந்த அதனால தான்.
எதுவா இருந்தாலும் ஒரு ஃபோன் எடுத்து பேசலாம்ல. நான் எவ்வளோ டைம் ஃபோன் அடிச்சிட்டு இருக்கேன், என்னமோ ஏதோ பயந்துட்டு இருக்கேன்ல நானு.
இல்ல அது ஒரு பிரச்சனை, அதனால தான்.
அப்படி என்னதான் பிரச்சனை என்கிட்ட சொல்லலாம்ல.
இப்படி எல்லாம் ஒன்றும் இல்ல, அம்மா பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க அதான்.
நீங்க ஏதோ சொல்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல, போங்க. இனி காலேஜ் வரலன்னா சும்மா ஒரு ஃபோன் அடிச்சாவது சொல்லுங்க சிவா.
ஆ சரி சங்கீதா.
சரி இன்னைக்கு காலேஜ் வருவீங்களா மாட்டீங்களா?
இல்ல சங்கீதா, எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நான் வரல.
ஓ சரி விடுங்க.
நீ காலேஜ்ல தான் இருக்கியா சங்கீதா?
ஆ ஆமா சிவா.
ஆ சரி, நான் இன்னைக்கு காலேஜ் வர மாட்டேன், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லிடுறேன். நான் ஃபோன் அவங்களுக்கும் அடிச்சு சொல்லல, ஓகேவா?
ஆ சரி சிவா, நான் சொல்லிடுறேன்.
ஆ சரி சங்கீதா, பாய்.
ஆ சரி. இவர் ஏன் இப்படி பண்றாரு? நம்ம கிட்ட ஒரு வார்த்தையா சொல்லல, ஏதாவது பிரச்சனைனா ஏன் சொல்லவே மாட்டேங்கிறாரு? ஆனா சிவா ஏதோ பிரச்சனை இருக்கு, என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க. நானே கண்டுபிடிக்கிறேன் சிவா. வர வர இந்த ஒன் வீக்கா லீவ் போடுறதா இருக்கீங்க, இல்லாட்டினா நீங்க கரெக்டா வந்துருவீங்க. இப்போ லீவ் வேற போட்டுட்டு இருக்கீங்க. ஏதோ வீட்டில் தான் ஏதோ பிரச்சனை நடக்குது, சொல்ல மாட்டேங்கிறீங்க. நான் கண்டுபிடிக்கிறேன் சிவா. ஆனா சிவா எந்த பிரச்சனைன்னு கண்டிப்பா நான் கண்டுபிடிப்பேன் சிவா. இல்லாட்டினா நீங்க என்ன பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லிடுவீங்க, ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஒருவேளை நான் தப்பா புரிஞ்சிருக்கேனா? அப்படியெல்லாம் இல்லை, நான் தப்பா புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்க ஒரு மாதிரியே தான் பேசுறீங்க. இப்ப கூட நீங்க ஒரு மாதிரியா தான் பேசுனீங்க. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க எவ்வளோ ஜாலியா இருப்பீங்க, காலேஜ் லீவே போட மாட்டீங்க. லீவ் போட்டிருக்கீங்கன்னா ஏதாவது பிரச்சனை தான் நினைக்கிறேன் சிவா. ஆனா சிவா அந்த பிரச்சனையை கண்டுபிடிச்சு நான் தீர்த்து வைக்கிறேன் சிவா. நீங்க கவலையே படாதீங்க சிவா. ஒன்று என்கிட்ட சொல்றதுக்கு ஒரு மாதிரி இருந்திருக்கணும், இல்லாட்டினா வேற ஏதாவது பிரச்சனையா இருந்திருக்கணும். கண்டுபிடிக்கிறேன் சிவா. என்னடா என்கிட்ட சொன்னா வருத்தப்படுவேன்னு நினைச்சிட்டு தான் நீங்க சொல்லலைன்னு நினைக்கிறேன் சிவா. ஏன் நாங்க மதியானம் போற வரியா? ஆ வரேன்டி தாரா. ஏ அங்க நின்னு என்ன தனியா புலம்பிட்டு இருக்கவா? ஏ நீ போ, நான் கொஞ்ச நேரம் வெயில்ல நின்னுட்டு வரேன். ஏ வெயில்ல நிக்காத வா.
ஏ ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் நின்னுட்டு வந்துறேன். சரி வந்துரு, நாங்க கிளாஸ்ல தான் உட்கார்ந்துட்டு இருக்கோம், ஓகேவா? ஆ நீங்க போய் உட்கார்ந்துட்டு இருங்க, வந்துறேன். அம்மா சிவா நான் வரலையா? இல்ல ஆதிரா வரலைனோ. ஏ ஆமா இன்னைக்கு வர மாட்டாரா, இப்பதான் ஃபோன் அடிச்சு கேட்டேன். ஓ வர மாட்டாரா? ஏன்டி என்னடி ஆச்சு? ஏதோ தலைவலின்னு சொன்னாரி. ஓ அப்படியா, சரி அதான் ஆதி என்ன கேட்டாங்க, அதான் கேட்டேன். சொல்லியறி. ஆ நான் சொல்லிடுறேன். ஏ மறந்துடாத, சிவா சொல்ல சொல்லியிருந்தாரு. ஏ மறக்க மாட்டேன், சொல்லிடுறேன். சிவா நீங்க இல்லாதது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு சிவா. நீங்க இப்படி இருக்காதீங்க சிவா. நீங்க சோகமா இருந்தா எனக்கும் அழுகு வருது சிவா. ஏன் சிவா இப்படி இருக்கீங்க? எந்த பிரச்சனையா இருந்தாலும் இல்லைன்னா என்கிட்டயே சொல்லுங்க சிவா, நான் உங்க கூட நிக்கிறேன் சிவா.
உன்னை நீங்கி என்னாலும் எந்த ஜீவன் வாழாது. உந்தன் அன்பில் வாழ்வதற்கு ஜென்மம் ஒன்று போதாது. நீ என்னை சேர்ந்திடும் வரையில் இதயத்தில் சுவாசங்கள் இல்லை. நீ வந்து தங்கிய நெஞ்சில் யாருக்கும் இடமே இல்லை. ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம்.